கொஞ்சம் லேசா மூவில போவோம்ல. மயிலு சாயல் தானே. முருகன் தூத்துக்குடி. எப்ப செல்வா தூத்துக்குடி மாடா, தூத்துக்குடியா? Murugan Murugan. Right right right. மாபெரும் போடு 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 போடுங்க. நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக அர்த்தியா தர்சினி, அக்ஷயா தர்சினி சாயல்குடி, இரண்டாவதாக முருகன் தூத்துக்குடி, மூன்றாவதாக வருண்குமார் ஏபிஆர் ஆப்பனூர், மூன்றாவதாக கறிக்கடை காஜா பூலாங்கால், அது ஜாயிண்ட் பேர் இருக்குமே. நான்காவதாக யோகேஸ்வரன் கோவை குலாம் சிவனேஷ் ஆர்மி கம்பா, ஐந்தாவதாக நாகராஜ் நாயக்கர் மீன்துள்ளி சூரிய பிரகாஷ் கம்பத்து பாட்டிய. கடுமையான போராட்டம். முதலில் ஆப்பனூர் முருகவேலா, மறவர் கரிசல் குளம் மயிலா, சத்தமால் உரம் செல்வமா, கோவை குளமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக முருகன் தூத்துக்குடி முதலாவதாக முதலிடத்தை பிடிப்பதற்கு மறவர் கரிசல் குளம் மயிலா சக்கமால் உரம் செல்வமா, மறவர் கரிசல் குளம் மயிலா சக்கமால் உரம் செல்வமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஆப்பனூர் முருக வேலா, சக்கமால் உரம் செல்வமா, மறவர் கரிசல் குளம் மயிலா, ஆப்பனூர் முருக வேலா, இசைக்கு பாண்டியா. சின்ன ஓவுலம் பிடிப்பதற்கு முருகன் தூத்துக்குடியா, அக்ஷயா அக்ஷயா தர்சினி சாயல் குடியா, கோவை குளம் சின்ன கோகுலா புறமா. கடுமையான போராட்டம், கடுமையான. முருகன் தூத்துக்குடியா, ஏபிஆர் வருண்குமார் ஆப்பன் ஊரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். டேய் தம்பிகளா, டேய் சைட்ல நிக்கிறீ, விழுந்துடாதீங்கடா. அவனை இறங்க சொல்றா, இறங்க சொல்றா. என்னடா இது நீ அங்க இருக்கு மாடு? பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முருகன் தூத்துக்குடியா. யாரு வருஷ கட்டல, வருஷ கட்டல, வருஷ கட்டல, வருஷ கட்டல. அத்தியாசிரி அத்தியா நந்தினி தாயின் பிரியா மரப தூத்துக்குடியா வருண்குமார் ஏபிஆர் ஆப்பன் ஊரா. யோகேஸ்வரன் கோவை குளம் சிவனேஷ் ஆறு சின்ன கோகுலா புறமா.
ம் ம் போடணுமணே. ஆமாம், காட்டு வந்துடும் பின்னாடி.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக
ஏத்தி படிக்கண்ணே. ஆ பின்ன படிக்க. இந்த செட்டில் எடுத்துக்கோ, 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 எடுத்துக்கோ. போட்டு. ஆ சரி, ரைட் வா, ரைட்
எல்லா வண்டி மொத்தமாக வருது. ஏய் ஆ ரெண்டு நல்லா வருது.
பைக்க.
ஆ ரெண்டு நல்லா வருது. எல்லா வண்டி மொத்தமாக வருது.
அப்புறம் கடையுமே போயிருந்தோம்னா ஓகே. தெரிஞ்சுக்கலாம், அந்த செட்டை அடிச்சிருக்கலாம். மாடு வைக்க முடியாது.
முதலாவதாக, இரண்டாவதாக முருகன் தூத்துக்குடி.
பின்னாடி மாடு போயிடும்.
மூன்றாவதாக சத்ய தர்சினி சாயல் பக்கவாட்டில் வந்து கொண்டு இருப்பது.
அதை உட்காந்து போயிடுவா. சரி, உனக்கு இடம் கிடைக்குமா? போயிரு. ஓடி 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 போட்டு, இதில் போட்டு, இதில் போட்டு, இல்லை இரு இரு இரு, மெதுவா போ. எப்படி இருக்கா முன்னாடி? அந்த அந்த காரியம் எதுவா?
காரி பிள்ளை பாரு.
ஆ ஆ
கரெக்டாக அப்புறம் கடை வந்து போயிட்டு
அதே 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 அதே. ஓடி ஓடி தள்ளி ஓடி.
புடிச்சுக்காமாப்பா. ஏய், என்ன இப்படி விதவிதமா எடுத்த? இப்படி சினிமா கூட இப்படி எடுக்க மாட்டாங்களே. போன் அடிக்க, போன போன காடிக்க.
வந்துருச்சு. அஞ்சில் சேர்ந்து கொடியிலம்மா ஆள் இருக்கா?
ஆளுங்க ஆளுங்க
மெதுவா மெதுவா போ, மெதுவா போ. கொடி வந்தோடனே போ.
ஆ சரி.
மெதுவா மெதுவா மெதுவா.
நம்ம அஞ்சு வருதா? அஞ்சு வருது.
தள்ளிண்டு தள்ளிண்டு கொடுங்க.
ஏய் கொடியை கொடுத்து விடுங்க.
கொடி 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 நே நே கொடி கொடி. டேய் கொடி கொடி வாங்கிக்க, கொடி வாங்கிக்க. காய் கணேச கொடி வாங்கிக்க.
கொடியை கொடியை கொடுத்து விடுங்க. கொடியை டக்குன்னு கொடுத்து விடுங்க.
அட
இழுத்து விடியா பாவம்.
ராம்னா தள்ளி விடு, தள்ளி விடு, இழுத்து விடு.
ஓடி. ஆ ஆ ஆ ஆ ஓடி ஓடி. இந்த மாதிரி வருது.
இரண்டாவதா வந்து கொண்டிருப்பது அப்தியா தர்சினி சாயல்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் மகிழ். மூன்றாவதாக முருகன் தூத்துக்குடி ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கரிசலை காஜா பூலா காலா.
இரு, வர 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 இந்த மாதிரி பிடிச்சுன்னா விட்டுறணுண்ணே. பக்கத்தில் ஓடி ஓடி. ஏ எங்கே போகிறான்? ஐயோ ஓடி ஓட்டு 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 ஓட்டு. ஓடி ஓடி.
ஆ இதுல ஓட்டு, இதுல ஓட்டு, இதுல ஓட்டு.
நடந்து கொண்டிருக்கின்றார் பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் அச்சி இரண்டாவது வருண்குமார் ஏபிஆர் ஆப்பனூர் முதலாவதாக, இரண்டாவது அக்ஷயா தர்சினி சாயல்குடி, மூன்றாவதாக முருகன் தூத்துக்குடி, நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு மாசானமா அரிநாயபுரம் செல்வமா?
பிடிச்சிருச்சுன்னா முன்னாடி வேறு, பிடிச்சிருச்சுன்னா முன்னாடி வேறு. பார்த்து மாடு பிடிச்சிருச்சு, மாடு பிடிச்சிருச்சு.
என்ன பேரியா?
டக்குன்னு போ.
நான்காவதாக சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி மீன்துள்ளி நாகராஜ் நாயக்கர் அபிஜித்
ஒரு மந்தையிலிருந்து இரண்டு ஆடுகள்.
அவங்க பின்னாடி சீட்டாங்களோ.
புரிஞ்சிருச்சு, ஒரு ஆடு புரிஞ்சிருச்சு.
நடந்து கொண்டிருக்கின்றார்.
புரிஞ்சா சரி.
சைட்ல ஓடியாராதா, சைட்ல ஓடியாராதா, வேற யாரும் சப்போர்ட் பண்ணாத, சப்போர்ட் பண்ணாதா, சப்போர்ட் பண்ணாத. டேய் நில்லு, சைட்ல ஓடியாராதா, மஞ்சமணி ஓடுறா பின்னாடியே பதிஞ்சு வா. வா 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 வா.
ஓடிக்க ஓடிக்க.
நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வருண்குமார் ஏபிஆர் ஆப்பனூர் முதலாவதாக, இரண்டாவதாக அக்ஷயா தர்சினி சாயல்குடி, மூன்றாவதாக மாசானம் பாடுவனந்தல், நான்காவதாக வீரமுனிசாமி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தை குலா, ஐந்தாவதாக முருகன் தூத்துக்குடி, ஆறாவதாக சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி அபிஜித் மீன்துள்ளி, ஏழாவதாக வந்து கொண்டிருப்பது
மெதுவா மெதுவா.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஆப்பனூரா சாயல்குடியா, ஆப்பனூரா சாயல்குடியா, ஆப்பனூர் முருக வேளா மறவர் கரிசலுக்குள்ள மயிலா, ஆப்பனூர் முருக வேளா மறவர் கரிசலுக்குள்ள மயிலா, திருகு கம்பம் திருகா, பாடுவனந்தல் மாசானமா, சக்கமால்புரம் செல்வமா, கம்பத்துப்பட்டி குமாரா.
மெதுவா மெதுவா
ஏய்
கம்பத்துப்பட்டி
ஏடே மாசாடா
அப்பா வரல விடுதா.
மாசானா ஓட்டுறது.
அக்கவியமன் அசோக்குமார் சுத்திநத்தம், இளங்கோ தேவர் கீழ மாவிலங்கை. முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆப்பனூர் முருக வேலா, கம்பம் திருகா, பாடுவனந்தல் மாசானமா, மறவர் கரிசலுக்குள்ள மயிலா, ஆப்பனூர் ராஜலிங்கமா. கடுமையான படம். ஓட்டுனா இதான் ஓட்டு. பின்னோட்டு யாரும் மெத்தையில குண்டி வச்சு உட்காரவே இல்லையா? உழைப்பு உழைப்பு உழைப்பு. முதலாவதாக இளமுயில் மாசானா பொந்தமொழி வரலான ஓட்டியா?
கம்பத்து பட்டி அந்த மாடுதே.
அதே பிரகாசு மாடு மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. மறிக்காம மாடு ஓட்டுங்க. முதலாவதாக வருண்குமார் ஏபிஆர் ஆப்பனூர் முதலாவதாக. போட்டு போட்டு மைக்கடி, போட்டு மைக்கடி. மாடு மறிக்க கூடாது, மறிக்காத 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 மறிக்காம, யாரும் மறிக்காம மாடு ஓட்டு, பின்னாடி இறங்காத. இரண்டாவதாக
ஓடிக்க.
நடந்து கொண்டிருக்கின்றார் பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் கம்பம் திருநெல்வேலி ஒன்று மாடு வீரமுனிசாமி இறந்து குழந்தானே. மாடு நிறம் மாறிடுச்சு.
நே
மறிக்காத மறிக்காத ரோப்பு, மறிக்காத மறிக்காத மறிக்காத, மறிக்க கூடாது மறிக்க கூடாது. சைட்ல யாரும் ஓடி வராத, மறிக்க கூடாது மறிக்க கூடாது மறிக்க கூடாது. எத்தனை வேணாங்களும் கத்துறது சொன்னா கேக்குறீங்களா?
ஆஹா.
மறிக்காத ரோப்பு, ஏ ரோப்பு, டேய் டேய் மறிக்காத ரோப்பு. பேசுதியா? மாடு போகலன்னு அடுத்த மாடு வழி விட்டுறேன். தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதா வருண்குமார் ஏபிஆர் ஆப்பனூர் முதலாவதாக. இரண்டாவதாக இளங்கோவத்தவர் கீழ மாவிலங்கை. ராஜலிங்கம் சத்தம் போடுங்க. டேய் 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 நில்றா, டேய் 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 நில்றா, டேய் உனக்கு பரிசு இல்லடா. டேய் டேய் என்ன உனக்கு வீடியோ கவனமியா, சொன்னா கேட்க மாட்டேன்.
மெதுவா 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 விட்டு பாட்டு பாட்டு அப்படியே பாட்டு அப்படியே பாட்டு படிக்க.
வீடியோ கவனம், வீடியோ கவனம், வீடியோ கவனம். மைக்கேல் போடுங்க போடுங்க, தள்ளி போடுங்க. குருமூர்த்தி சைட்ல குழாய் இருக்கியா பாத்தியா?